அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் புத்தளம் ஊர் பக்கத்தில் ஒசரலை ஊரில் தான் ஒரு 30 சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. ஃப்ரண்டில் கேட்டு போட்டிருக்காங்க, ஒரு ரூம் இருக்குது. இதான் லேண்டு. ஒரு 30 தென்னை மரம் நிக்கி, ஒரு 10 பனை மரம் நிக்கி. உங்களுக்கு புத்தளம், தெங்கம்புதூர், சொத்தோலை, மணக்குடி இந்த மாதிரி லொக்கேஷனில் தென்னந்தோப்புக்கு லேண்டு பார்த்தீங்கன்னா இந்த தோப்பை வாங்கலாம். லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு 3 லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.
சின்ன.